ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை வியாபாரம் பண்ணியாச்சு. நீ வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதாங்க. நான் ஏன் இந்த மாதிரி தெரு தெருவாக கீரை விற்கிறேன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய கடந்த கால வாழ்க்கையை இப்போ பார்த்தோம்னா அதில் தான் இருக்குங்க. நம்ம வந்து எப்பவுமே வந்து விழிப்புணர்வு இல்லாமல் நம்ம பண்ணுனால தான் இன்றைக்கி வந்து இப்படி எல்லா ஊரும் சுற்றி சுற்றி கீரை விற்க வேண்டியதாக இருக்குங்க. நம்ம சூழ்நிலை தான் அதை மாற்றுங்க. நம்ம பல பேர்த்த நம்பி இந்த ஆர்எம்பி, பைன் புச்சர், ஃபிங்கர்ஸு இந்த மாதிரி பிஸ்னஸை நம்பி, கவர்மெண்ட் அப்ரூவ்டு இல்லாத கம்பெனி நம்பி நம்ம இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஷ்டப்பட்டுருக்குறோம். ஒரு கீரை ஒரு கீரையில் என்ன ஒரு ரெண்டு ரூபா கிடைக்குங்களா? எல்லா பக்கம் சுற்றி விற்றா ரெண்டு ரூபா தான் கிடைக்கும். ஏன்னா கீரை லாபம் ஒவ்வொரு டைம் வருங்க, ஒவ்வொரு டைம் கீரை விற்காது. அதனால் கம்மியாக தான் நம்ம கொடுக்கணும். வாங்குகிற விலைக்கு தான் அசலுக்கு தான் கொடுப்போங்க. நம்ம வந்து கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்திருந்தால் இந்த மாதிரி நடந்திருக்காதோ அப்படின்னு கூட நம்மளுக்கு தோணுங்க. வாழ்க்கையில் இப்படி நடந்து இருந்திருக்கலாம், இருக்காது இருந்திருக்கலாமோ அப்படின்னு கூட தோணுங்க. ஏன்னா நம்ம நல்லா வாழ்ந்துட்டு இருந்தோம். நானும் என் மனைவி நான் ரெண்டு பேரும் வேலைக்கு தான் போயிட்டு இருந்தேங்க. வேலைக்கு போனாலும் நிம்மதியாக வாடகை வீட்டில் தான் இருந்தேங்க. கல்யாணம் முடிச்சு நாங்கள் வேறையாக வந்துட்டு வாடகை வீட்டில் தான் இருந்தோம். நிம்மதியாக இருந்தால் வேலைக்கு வாரம் பூரா வேலைக்கு போவோம். நிம்மதியாக கறி ஆக்கி நல்லா சாப்பிட்டு இருந்தேன். எங்கள் வாழ்க்கையில் ஒரு கருப்பாடு வந்துச்சுங்க. அது நம்ம நம்ம ஊர் பக்கத்தால் தாங்க, நாராயணன் பேர். அவனால் தாங்க என் வாழ்க்கையே இப்படி தலைகீழாக மாறி போச்சு. அவன் என்னைக்கு இந்த ஆரம்பின்னு ஒரு பிஸ்னஸை வீட்டுக்கு கொண்டு வந்து பேசி அவ்வளோ வரும் இவ்வளோ வரும்னு சொல்லி எங்கள் மனசை போட்டு கலைச்சி அவனால் தாங்க எங்கள் வீட்டுக்கு என் ஒய்ஃபோட நகையும் கூட அவனால் தாங்க வச்சேன். இப்போ அவன் ஊர் விட்டு எங்கே இருக்கானே தெரியலைங்க அவன். அந்த அளவுக்கு அவன் நம்ம எங்கள் குடும்பத்தையே ரொம்ப சிதைச்சிட்டு போயிட்டாங்க. அப்போ அப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேர் இருந்தனால எங்களுக்கு தெரியல, அந்த கஷ்டமெல்லாம் எங்களுக்கு புரியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என் குழந்தைங்க இருக்காங்க. என் குழந்தைங்க கூட கூட நம்ம ஒரு ஆசையை நிறைவேற்ற முடியாத நாங்கள் இருக்கிறோங்க. அதுதான் உண்மை. நம்ம அப்போ நம்ம கரெக்டாக நம்ம விழிப்புணர்வாக இருந்து கடன் ஆகாது இருந்திருந்தால் என் குழந்தைங்களுக்கு வேணுங்கிறதும் கூட செஞ்சு கொடுத்துருக்கலாம். ஆனால் அவனால் என் வாழ்க்கையே அப்படியே தலைகீழாக மாறி போச்சுங்க. அப்படி அப்படியே ஒவ்வொன்றா அவன் வ வந்ததுலேருந்தே அப்படியே ஒவ்வொரு இதாக வந்து வந்து எல்லாம் ஏமாற்றம். பல வேலை செஞ்சு நான் துணி வியாபாரம் பண்ணேங்க. ஈரோடு போய் மார்க்கெட்டு துணி எடுத்துகிட்டு வந்து பெங்களூர் கட்டி நான் விற்றுருக்குறேங்க. அப்புறம் மங்களூருங்க, மங்களூரும் போய் இந்த திருப்பூரில் காதர்பேட்டையில் பனியன் கிளாத்து டீ ஷர்ட்லாம் எடுத்துகிட்டு போய் மங்களூர் விற்று நல்லா இருந்தேன். நல்லா இருந்தப்போ இந்த மாதிரி பிஸ்னஸ்ஸு நம்பி போட்டு தொடர்ந்து பையன் ஃபியூச்சரு எல்லாம் போட்டு போட்டு ஏகப்பட்ட கடனாளியாக ஆயிட்டுங்க. பத்தாததுக்கு அது விட்டும் இல்லாத மறுபடி இந்த இந்த சீட்டு பணம் போட்டு அதில் ஒருத்தன் ஏமாற்றிட்டு அவனும் போயிட்டான். அவனும் அவன் பேர் நான் சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோவில். அவன் பேர் சிவாங்க. அவன் வந்து பார்த்திங்கன்னா தருமபுரிங்க. அவன் அவனுக்கு ரெண்டு பொண்ணு. அவன் அவனும் பணத்தை எல்லாம் எடுத்துகிட்டு சுருட்டிட்டு எங்கே தலைமறைவாக இருக்கிறாங்க. அவன் என்றைக்கு வாழ்க்கையில் ஒரு நாள் சந்திப்பாங்க. அப்போ நான் அவனை கேட்கோணுங்க, நீ மட்டும் ஏமாத்திருந்திருந்தா என் குடும்பம் நல்லா இருந்திருக்கு, உன்னால் தானே என் குடும்பம் இப்படி நிலைமைக்கு வந்துருச்சு. அவனால் எத்தனை அவமானத்தை சந்திச்சிருப்ப, வாழ்க்கை எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்ப. என் குழந்தைங்களுக்கு ஒரு சாப்பாடு கூட என்னால் போட முடியாத அளவுக்கு கூட நிலம இருந்துச்சு. ஆனால் இப்போ பரவாயில்ல. என்றைக்கு என் என் சின்ன பிள்ளை பாசிட்டிவாக நினைக்க சொன்னாலோ அதுலேருந்து நான் அதையெல்லாம் நினைக்காத பாசிட்டிவாக நினச்சேன். இப்போ வாழ்க்கையில் நல்லா சந்தோஷமாக இருக்கிறேன். என்ன கஷ்டம் வந்தாலும் நான் தாங்குவேங்க. நம்ம கடவுள் வந்து ஒரு கஷ்டம் கொடுக்குறாருன்னா அதுக்கு உண்டான நல்லது அவர் செய்வார். அந்த நம்பிக்கையில் நான் இருக்கிறேங்க. இது ஒரு சின்ன வீடியோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்ங்க.